சரி, இதை ஜாயின் பண்ணிக்கிறேன். சாப்பிட போகிறோம்.
ஆ ஏம்பா
அதான் வேறு.
ஆமாம், சாப்பாடு வந்துருச்சு.
புருஷனாக்காண்டி வாடா போடான்னு சொல்லியா? என் முன்னாடி எங்க அண்ணனா சொல்லியா?
அங்கேயே அதே தான்.
என்னது? அதை எப்படி சொல்லுவான்? சொல்ல அந்த வார்த்தைய.
சாப்பிட்றவங்க சாப்பிடுவோம்.
எதால
நான் இது இது கண்ட இது கொடுக்குறேன். நான் வந்து இவங்கள வாடா போடான்னு சொல்லிட்டேன். நான் உன்னை எப்படி புஜி சொல்லுவேன்?
டேய் இங்க வா, டேய் போ.
ஆ, உண்மை
பொய் சொல்லாத.
ஏய் மானங்கட்டவன,
வந்துருச்சுல, உண்மை வந்துருச்சுல.
நான் டானே சொல்ல மாட்டேன்.
உனக்காண்டி நான் சப்போர்ட் பண்றேன்டா தம்பி.
நான் புஜின்னு தானே சொல்லுவேன் எப்பயுமே. இப்படி பொய் பேசுற?
சும்மா
நான் எப்பயுமே புஜின்னு தான் சொல்லுவேன். இவங்களும் புஜின்னு தான் சொல்லுவாங்க.
இன்னும் புச்சி சொல்ல மாட்டேன், புச்சின்னு.
ஆ,
நான் வந்து வாழைப்பழம் கூட வச்சிருக்காங்களா அப்படின்னு சொன்னேன். நான் அதுக்கு தான் வந்து நீ பாடுறா அப்படி சொன்னேன். மற்றபடி டா போட்டுலாம் சொல்ல மாட்டேன். சில நேரம் டா போட்டு சொல்லுவேன். அது செல்லடா
ரொம்ப டீசெண்டான
ஃப்ளோவில் வரும்.
இல்ல, சில நேரம் செல்லடா சொல்லுவேன்ல எப்பயுமே.
சில நேரம் கெ கெட்ட வார்த்தை கூட வரும் ஃப்ளோவில்.
சீ, கெட்ட வார்த்தையே எனக்கு வராது.
ஃப்ளோவில் கெட்ட வார்த்தை எதுவும் வந்த மாதிரி இருந்துச்சு.
ஏய், நான் என்னைக்கு கெட்ட வார்த்தை பேசி நீ பார்த்த?
இது என்ன குழம்பு?
நான் ரொம்ப குட் கேர்ள், எனக்கு கெட்ட வார்த்தையே தெரியாது.
கொட்டிக்கிட்டே அப்பதான் விழுவும்.
ஓகே, மீ இதுக்கப்புறம் இந்த குழம்பு திரும்ப கேட்டால் கொடுப்பீங்களா?
தரமாட்டாங்க. ஒரு கிண்ணம் தான்,
தருவீங்களா? கொடுத்தீங்கன்னா நல்லது.
ஒரு கிண்ணம் தான் உனக்கு தரமாட்டாங்க.
ரசம் அருமையான ரசம் நல்லா இருந்துச்சு.
ஆ.
மீன் குழம்பு
ஏய், நான் வைக்கிற ரசம் பண்ணியிருக்க.
நீ வைக்கிற ரசம் வாயிலே வைக்க முடியாது.
தனியாக ஃப்ரை பண்ணிடலாமா?
பிரியாணி வரல வருமா?
எப்போ கொண்டு வரீங்க? எப்போ கொண்டு வருவீங்க? அது ஆ.
ஏய், ஏன்னு பறக்குற?
ஏ பசிக்குதுல அப்புறம்
அந்த சோறு இருக்குல்ல, அதை சாப்பிடு.
வெறும் சோறையா சாப்பிட்றது?
ஆ.
எனக்கு ஒரு ஸ்பூன் கைப்பட்டு
அப்ப வாயை திறந்தாதான் பாப்பா ஊட்டி விட முடியும். சும்மா வாயை மூடிட்டு இருந்தா எப்படி ஊட்டுவாங்க?
ஆத்துக்கார் கை வச்ச சாப்பாடு எடுத்து சாப்பிடுறது தனி ருசி.
அதுக்கு நீ சமைச்சு போடணும்.
ஆமா, என்னைக்கா சமைச்சிருக்கியால நீ? என்னைய இவ்வளோ ஓட்டுன.
ரெண்டு நாள் முன்னாடி சமைச்சேன் தெரியுமா?
கேட்டுக்கோங்க,
காலைதான் சமைச்சேன்.
சமைச்சேன்ல.
ரெண்டு நாள் முன்னாடி நோட் பண்ணிக்கோங்க.
ஆமா, ரெண்டு நாளுக்கு அப்புறம் வெளியில இருக்கோம்ல. நீ என்னைக்குல சமைச்ச?
நான் தினமும் தான் சமைச்சுக்கிட்டு இருக்கேன்.
வீட்டுல வந்தா வீட்டுல வந்தா அது குக்கர் விசில் வந்துருச்சு, போய் குக்கர் அமர்த்தணும் அப்படின்னுது.
ஏய் தம்பி, தம் தம்பிக்கு கடை சாப்பாடு சேராது, வீட்டு தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறைய பேர் பண்ணுறாங்களே, கண்ணை கட்டி ஆம், அந்த இறந்தவங்களாம் வந்து நேரில் பேசுகிற மாதிரி அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஆள் வந்துட்டாங்க. சுமதி வந்து அவங்க அப்பா விடுறதுக்காக வெளியே போயிருக்கு. இப்போ வந்தோடனே அது ரியாக்ஷனை பார்ப்போம். அது ஆம், உதயா வரப்ப என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு பார்ப்போம். கண்டிப்பாக அழுகும், பார்ப்போம்.
வந்தவொடனே அம்மா இன்னைக்கு பர்த்டேல, ஹாப்பி பர்த்டேனால சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்.
ம்.
தனி சர்ப்ரைஸ். வேணாடி போ. கண்ண மூடு. ஏய் வா.
ஏய் வா. ரைட்டு.
இரு இரு. அண்ணா இந்த வேற வீடியோ இதை கொடு, போனை கொடு. உன் போனை கொடு சுமதி.
கரெக்டாக இங்கே
இந்தா.
இங்கே வந்து நிற்க சொல்லுப்பா.
ஜி லைட்டிங்.
கரெக்டாக இங்கே பாருங்க.
ஆ லைட்டிங் எனக்கு கரெக்டாக இருக்கு.
அந்த அங்கே நிப்பாட்டிக்க.
திறக்கிறேன்.
ஓகேவா ஜி?
ஓகேங்க, போட்டுடலாம்.
Three two one.
வாங்க
என்ன ஒன்னையும் காணான்னு பாக்குது, ஒன்னையும் காணான்னு பாக்குது. இங்கிட்டு வா சாம், இங்கிட்டு வா.
அது கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
சைடில் சாரி அட்ஜஸ்ட்
ஏன்னா கரெக்டாக செட் ஆனால் பிளட்டாக இருக்கும். கொஞ்சம் கரெக்டாக தெரியாது.
கரெக்டாக தெரியுதா?
போட்டு விடுங்க ஜி. நீங்கள் விட
அது டைட் மட்டும் பண்ணி இந்த மேலே ஸ்ட்ராப்பு,
கரெக்டாக தானே இருக்கு. டைட் பண்ணி விடுமையா அந்த அந்த இது மேல.
இந்த ஸ்ட்ராப்பை கழட்டி டைட் பண்ணி
ஆ அவ்வளோதான்.
கரெக்டாக தெரியாதாக்கா? இந்த இதை மட்டும் கையில் பிடிச்சிக்கோங்க.
ஆ
போய் அழுக ஆரம்பிச்சிருச்சு.
இந்த கையில
இல்லை, அது பட்டன் அமைக்கலாம்.
என்ன எனக்கு தள்ளிட்டு வேற.
எதை மட்டும் அமுக்கணுமா? இந்த அதை அமுக்கிட்ட
நீயும் பாரு அப்பாவை.
இந்த ஜாய்ஸ்டிக்கை கொஞ்சம் நீளமாக ப்ரெஸ் பண்ணி எல்லாத்தையுமே போய் பார்க்கலாம்.
ஆ நீயும் பாரு.
அவங்க சொல்ற மாதிரி பண்ணு. நீளமா பண்ணு. ஆ அந்த தான்.
ஆ
அதுக்குள்ள மாமா
இந்த உதய அப்பா இருக்காங்க, அதனால.
நீ அப்படி
இந்த ஒன்றரை
நான் எடுத்துட்டேன்.
எடுக்காத, நீ இது தேவைப்படாது எனக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க.
எங்கம்மா?
அது விளக்கிட்டாதீங்க. இது பி அமுக்குனா திருப்பி அவங்க கண்டுபிடிப்பாங்க. ம்.
எப்ப அமுக்கணும்?
இல்லை இல்லை அவங்களுக்கு தெரியும், வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு தெரியல.
நீங்களே அமைக்கிருங்க ப்ரோ, அவங்களுக்கு தெரியும்.
கத்தாத.
அவ்வளோதானா ப்ரோ?
ஆ, அவ்வளோதான் ப்ரோ.
இது
ஏன் அமுக்குனா திருப்பி உள்ள போயிடும்.
உதய வந்து கட்டி பிடிச்சாப்புல.
சந்தோஷமாச்சா?
ஆ, நேராகவே பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ப்பா.
ஆ
ஆ, இந்த நீ கீர்த்தி பார்த்துக்கும் பாரு.
என்னண்ணே நீ பாரு எடுத்து. ஆ
அழு
கீழே பாக்குது. கீழே அடி.
ம்
இப்ப நானு
போட்டோவில் இருக்கா? ஆமாம், கட்டி பிடிக்க சொல்லவா? ஆ சரி, கூப்பிடுங்க. மாமா வராரா? சிவப்பு சட்டை போட்டு
அது மூடி இருக்கு கதவை.
கதவு திறக்கும்.
திறந்துருக்கு.
மாமா வராரா? சிவப்பு கலர் சட்டை போட்டுருக்காரு பாரு.
ஆமா.
கட்டி பிடிச்சா நீ முடி.
ஆ
ஆமாம், கட்டி பிடிச்சா நீ முடி.
இங்க பிடிக்குது.
கட்டி பிடிச்சியா?
கட்டி பிடிக்கிறாங்க.
மாமா வந்து கட்டி பிடிச்சா?
இல்ல.
வருதா மாமா? நடந்து வருதா? சரி, மாமா வந்தா கட்டி பிடி.
ம் பிடிக்குது.
மாமா பிடிச்சா?
குடிக்கல.
பிடிக்கலையா? மாமா உன்னை காட்ட உயரமா இருக்குல்ல.
அதை இழுத்து அந்த ஃப்ரேம் பக்கத்துல விட்டுருங்க. அப்பதான் அந்த ஃப்ரேம் பக்கத்துல இழுத்து.
சரியா?
இல்லையே,
இல்ல அதை
ஓ.
அமுக்க வரல.
இல்ல அதை இழுங்க, இழுத்து அந்த ஃப்ரேம் பக்கத்துல விடுங்க. அது வந்துடும். அது பக்கத்துல போயிடும்.